ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண் திருஷ்டியை கண் இமைக்கும் நேரத்தில் காணாமல் போக செய்யும் சக்தி வாய்ந்த பரிகாரம். கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி நன்றாக இருக்கும் குடும்பத்தில் நிம்மதியை நீக்கிவிடும். நம் முன்னேற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி ஒழிய சக்தி வாய்ந்த பரிகாரம் செய்வது குறித்து இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பரிகாரம் செய்ய தேவைப்படும் பொருட்கள்: பச்சரிசி, மஞ்சள், மஞ்சள் காட்டன் துணி, குண்டு மஞ்சள், படிகாரக்கல், ஒரு ரூபாய் நாணயம், எலுமிச்சம்பழம். ஒரு கிண்ணத்தில் கா கைப்பிடி அளவு பச்சரிசி போட்டு சிறிது மஞ்சள் தூள் மற்றும் தண்ணீர் தெளித்து கலந்துவிடவும். பத்து நிமிடங்களுக்கு பின்னர் ஒரு மஞ்சள் காட்டன் துணி எடுத்து அதில் இந்த மஞ்சள் அரிசியை கொட்டவும். அடுத்து அதில் ஒரு முழு எலுமிச்சம்பழம், ஒரு குண்டு மஞ்சள், ஒரு படிகாரக்கல், ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று சேர்த்து மஞ்சள் நூல் கொண்டு அதை மூட்டை போல் கட்டிக்கொள்ளவும். இதை வீட்டின் நிலைவாசல் முன் கட்டி வாரம் ஒரு முறை சாம்பிராணி கற்பூர தீபம் காட்டி வர கண் திருஷ்டி எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி வீட்டில் முன்னேற்றம் ஏற்படும்.